முன்னாடி டீ சாப்பிட்டீங்களாம்மா?
Good morning sir.
Good மார்னிங்மா. Tea சாப்பிடுங்க.
Thank you sir.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? அது என்னன்னு சொல்கிறேன் அப்புறம். காலையில் எழுந்திரிச்சுன்னா அது கிளைமேட் எப்படி இருக்குது ஊரில்? இங்கே டல்லாக இருக்குது. மணி 7:30 கிட்ட ஆகுது. எந்திரிச்சது லேட்டு, கொஞ்சம் லேட்டாக தூங்கினேன். அதை எந்திரிக்க முடியல, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இனிமேல்ட்டு இப்போ பால் வாங்கிட்டு வாக்கிங் போயிட்டு அப்புறம் தம்பியை குளிப்பாட்டணும். தம்பி இன்னும் எந்திரிக்கலை. சரி தூங்கணுன்னே டிஸ்டர்ப் பண்ணுன்ட்டு அப்படியே விட்டுட்டேன் நான். சரி இப்போ பால் போயிட்டு அப்படியே வாக்கிங் போயிட்டு அப்புறம் தம்பியை விட்டு குளிப்பாட்டணும், கரெக்டாக இருக்கும். தூக்கி போட்ட சிக்கன் தாங்க. ஒரு நிமிஷம் அந்த பக்கம் போயிடலாம். பால் வாங்கியாச்சு. இனிமேல் வாக்கிங் போயிட்டு தம்பியை குளிப்பாட்டணும். அதாவது நம்ம ஃப்ரெண்டு கூட சொன்னார், நீங்கள் அது உடனே நீங்கள் உணவுத்துறைக்கு ஃபோன் பண்ண வேண்டியது தானே. நாங்கள் அதுக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10 கிட்ட வாங்கியிருக்கோம், அந்த மாதிரி ஆனது கிடையாது. அதுக்கோசம் வெயிட் பண்ணியிருந்தேன். கடைசியில் அவங்க என்ன சொன்னாங்க, காலையில் நான் 7 மணிக்கு போட்டாங்களா, 10 மணிக்கு வந்து எடுத்துக்கிறேன் நாங்கள் அந்த கெட்டு போன சிக்கனை. 10 மணிக்கு ஒன்று ஃபோன் பண்ணோம், அப்புறம் 12 மணிக்கு பண்ணோம், அப்புறம் 2 மணிக்கு பண்ணோம், அப்புறம் 4 மணிக்கு பண்ணோம், அப்புறம் 8 மணிக்கு பண்ணோம், 9 மணிக்குள்ளே வந்துடும். நாங்கள் 9 மணிக்கு வெயிட் பண்ணோம், நைட்டு 10 மணிக்கு வெயிட் பண்ணோம். அது கெட்டு போன சிக்கன் எவ்வளோ நேரம் வச்சுட்டு இருக்க முடியும்? பார்த்தோம். கடைசியில் இப்போ தான் இந்த குப்பைத்தொட்டில் போட்டேன் நான். நம்ம ஃப்ரெண்டு என்ன சொல்கிறான்னா, நீங்கள் உணவுத்துறை அதிகாரிக்கு ஃபோன் பண்ண வேண்டியது தானே, வந்து பார்த்துருப்பாங்க. அதுவும் கரெக்டு தான். பட்டு சரி இது ஈஸியாக முடிச்சலான்னு பார்த்தேன். கடைசியில் அவங்க சிக்கன் எடுத்தால் தான் ரீஃபண்டுனாங்க. சிக்கனும் எடுக்கலை, ரீஃபண்டும் கொடுக்கல. கோவிந்தா கோவிந்தா. 320 ரூபா. இனிமேல் புத்தி வந்துட்டு நம்ம இங்கே இருக்கிற அந்த கடையண்டே வாங்க வேண்டியது தான். நீங்களும் பார்த்து வாங்க. சிக்கன் வந்துச்சுன்னா உடனே வாங்கி ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க. அந்த பையன் இருக்கிறப்பவே அப்போ திருப்பி கொடுத்துடலாம். நான் ஒரு 10-15 நிமிஷம் அப்புறம் தான் ஓப்பன் பண்ணி பார்த்தா இவ்வளோ ஒரு நாத்தம் அடிச்சிச்சு. வாழ்க்கையில எல்லாம் இது ஒரு பாடம், இதுவும் கடந்து போகும். சரி அப்படியே வாக்கிங் போயிட்டு தம்பி எந்திரிச்சு பண்ண நினைக்கிறேன், போகலாம்.
இன்னும் ஒரு 15 ரவுண்டு தான் போனேன், 20 ரவுண்டு பண்ண பார்த்து டைம் ஆகிடுச்சு. தம்பி பல்லு பல்லு அழகாக பேஸ்ட்டு கொடுத்துட்டு வந்தேன், வளர்க்கிட்டு இருப்பான். ஓகே, அடுத்து அவனை குளிப்பாட்டணும். என்ன பண்ணுறான் பார்க்கலாம். அவங்க கூட கொஞ்ச நேரம் கலாட்டா பண்ணிவிட்டு, நேற்று நைட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், எல்லா ஆக்டர்களும் டிங்கு டிங்குன்னு சொன்னால் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா தெரில, பார்க்காதவங்க பாருங்கள், காமெடியாக இருக்கும். வீட்டுக்கு போகலாம். முருகா சாயீஸ்வரா
ஆ.
சப்போர்ட்
பாபு பாபு.
சப்போர்ட் கூட கொடையை மித்த திருக்க தோஸ் ஆ எல்லாம் கட்டி வரசு ஜாத்தனை இங்கிட்டு வரத்துக்க.
கொண்டு.
வணக்கம்ங்க.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம். வணக்கம். வணக்கம். வணக்கம்.
அவன் தான் வணக்கம் சொன்ன, வணக்கம் சொல்லிங்க.
அப்பா அம்மா நாளைக்கு நிக்கு நிக்கு நாளைக்கு நிக்கு காப்பி நைட்டு இட்லி சப்பாட்டு தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு வெண்டைக்காய் உப்புண்டை மாம்பழம் மாம்பழம் வாழைப்பழம் வாழைக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி கழுப்பு தக்காளி பொடி பொட்டு பொடி.
அப்பா முருகா பொட்டேட்டோ. தக்காளிக்கு இங்கிலீஷில் என்ன? ஓ, உருளைக்கிழங்கு இங்கிலீஷில் என்ன? உருளைக்கிழங்கு இங்கிலீஷில்
பொட்டேட்டோ.
ஆ சொல்லு, தெரியுதுங்களா? பொட்டேட்டோ.
பொட்டேட்டோ.
தக்காளிக்கு
பனானா.
வாழைப்பழம் தான் பனானா. தக்காளிக்கு tomato. To May To tomato.
potato மேட்டோ.
To May.
to மேட்டோ.
ஆ, என்னது?
மேட்டோ.
மேட்டோ கிடையாது, டோ.
டொமேட்டோ.
ஆ சொல்லு.
అంటే అవునా?
டோ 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 மே.
తాను అవునా బాగా. மேட்டோ.
ஆ என்னது? டொமே மே டொமே
மேட்டோ. மேட்டோ.
தக்காளி இனிமேல் மேட்டோன்னே வச்சுக்கலாம், ஓகேவா? உருளைக்கிழங்குக்கு
பொட்டேட்டோ.
வாழைப்பழத்துக்கு
பனானா.
தமிழில்
கிள.
நம்ம பாஷையில் கேட்கல, தமிழில்
வாழைப்பழம்.
நம்ம பாஷையில் ஆ எல்லாம் தெரியுது.
கிள.
இவனுக்கு இங்கிலீஷ் தெரியும், இங்கிலீஷில் பேச அவங்ககிட்ட.
Banana. My God. What a copy? No? No copy, no? What a copy?
Ah
No. What a சாப்பாடு?
what சாப்பாடு? ஹிந்தியில் பேசு.
அச்சா அச்சா. கொஞ்சம் கொஞ்சம்.
அச்சா அச்சா.
கொஞ்சம். அச்சா அச்சா.
ஆ.
क्या बोल?
தெலுங்குல தெலுங்குல எப்படி பேசுவேன்?
क्या போல்? ఏమి?
ఏమి ఎక్కడ ఉన్నావు?
ఏమి?
ఏమి. தமிழ் என்ன கேட்ப? தமிழ் எப்படி பேசுவேன்?
தமிழ் வாங்க போக.
வாங்க.
நாங்க நாங்க போக.
வாங்க போங்க. என்னங்க பார்த்தீங்களா? ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, சௌராஷ்டிரா, இங்கிலீஷ், அஞ்சு லாங்குவேஜ் சூரிய தெரியும். இல்லை சூரிய, அவங்களுக்கு தெரியாது.
ஆ. தெலுங்கு.
அவருக்கு தெரியும். சீனி இருக்கார் இல்லையா, சீனி அமெரிக்காவில் இருக்கார் இல்லையா, மச்சான், சீனி மச்சான், அவருக்கு தெரியும்.
ஆ.
கேளு சீனி மச்சான் தெரியுமான்னு கேளு.
ஆ. சின்ன மச்சா ஐ.
ஹாய். அவர் இன்னொரு பிரதர் ஹாய்.
என்ன ஐ?
ஆமாம். அப்புறம் என்னங்க, தம்பியை குளிப்பாட்டினோம், பல் வளக்கிட்டான். வாக்கிங் போயிட்டாலும் இப்படி வேர்த்து கொட்டுது நம்மளுக்கு. Right, okay. Surya கூட எப்படி வாக்கிங் வருவேன்? வீட்லேயே ஓடுவியா? டேட் சொல்லுவார், டேட் சொல்லுவார், டேட் சொல்லு, டேட் சொல்லு.
84.
ஆ
6 1 5 7 84.
ஆ. ஏய், தப்பு தப்பாக சொல்கிறான்.
எகில்.
இன்னைக்கு 30 40 2050.
தப்பு தப்பு.
நான் கரெக்டாக ஒரு வாட்டினா கரெக்டாக சொல்லியிருக்கேனா?
பாபு தப்பு தப்பு. பாபு தப்பு தப்பு.
ஒரு வாட்டினா கரெக்டாக சொல்லியிருக்கேனா?
84 6 1 5 7 84.
ம் ம். ஃபோன் என்னாச்சு?
எகில்.
ஃபோன் அவங்ககிட்ட சொல்லு, என்னால் முடியல இந்த மாதிரி சேர்த்து.
தண்ணி.
ஃபோன் அவுட் கோயிங் போயிடுச்சு. எனக்கு ஃபோன் பண்ணான் காலையில், ஃபோன் அவுட் கோயிங் போகணும். சரி சரி, நான் அப்புறம் போய் காசு போட்டு வரேன். இவன் வந்து 200 ரூவா போட்டால் போதும், ஒரு மாதம் வரும். இங்கே வச்சுட்டேன். கடை திறக்கல, நம்ம கடை திறந்தால் போய் ரீசார்ஜ் பண்ணுறேன். இப்போ ஒன்றும் இல்லைங்க, எனக்கு வந்து அந்த ஆன்லைனில் சில பேர் ரீசார்ஜ் பண்ணுவாங்க, நம்மளுக்கு தெரியாது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போது தமிழ்நாடு திரைப்பட நகர் நட்சத்திரம் சந்தா அனுப்பணும். அதுக்கு நம்மளுக்கு 1200 ரூபா. அதுக்கு நான் வந்து கடையில் வாங்கி கொடுத்தேன். 1200 ரூபா கொடுத்தா அது வந்து அனுப்புறதுக்கு நம்ம கோயம்புத்தூர் அங்கே அனுப்புறதுக்கு 30 ரூபா சார்ஜ். நேற்று வடிவேல் சேகர் ஒரு 500 அனுப்பிச்சேன், அதுக்கு வந்து 20 ரூபா வாங்கிட்டாங்க. நம்மளுக்கு இந்த ஃபோனில் வந்து ஜிபே, ஃபோன்பே எதுவுமே கிடையாது. எதனா காசு அனுப்புமா எதுவுமே கடையில் கொடுத்தா அனுப்பிச்சி விட்ருவான். இது நல்லதா கெட்டதா எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்கள். நான் வச்சுக்கிறது இல்லை ஜிபே, ஃபோன்பேலாம் வச்சுக்கிறது இல்லை. ஒன்லி ஃபோன் வந்து பேசுறதுக்கும் வீடியோ எடுக்கிறது மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். ஜிபே, ஃபோன்பே என் பையன் வேறு பயம் ஏற்றி விட்டான். இல்லைடா நீ பெட்ரோல் பங்க் 100 ரூபா பெட்ரோல் போட்டு 1000 ரூபா கிளிக் பண்ணிட்டு போச்சு என்ன பண்ணுவீங்கன்ட்டு. அவன் 900 ரீஃபண்ட் தரும், அதில் வெயிட் பண்ணமே. ரீஃபண்ட்னால பயமாக இருக்குது. நேற்று நைட்டு, நேற்று காலையில் கெட்டு போன சிக்கனுக்கு இது வரைக்கும் ரீஃபண்டு வரல, ரெஸ்பான்ஸும் இல்லை. தோ வரேன் தோ வரேன் தோ நைட்டு வரைக்கும் வந்தாங்க. ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்ககிட்ட, ரிட்டனே வரல, காசும் வரல, ஒன்றும் வரல. இனிமேட்டு ஆன்லைனில் பார்த்து வாங்குங்க. என்ன பண்ணுறது சொல்கிறதுன்னு தெரில, வாங்குறதா வேணாமான்னு தெரில. இனிமேல் நான் கடையில் வாங்குறது பெட்ரு. கண்ணெதிர்க்கே ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக தந்துடுவான். இது ஃப்ரெஷ் டு ஹோம்ன்றாங்க, சில்லுன்னு இருக்குது, ஆனால் இவ்வளோ கெட்டு போய் கிடக்கு. என்ன பண்ணுறது? சரி, ஓகே, பை. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
கரெக்டாக பை சொல்லு. இரு இரு இரு, இன்னும் ஒட்டின்னு இருக்கு, எடுக்கிறேன்.
பாய்.
இன்னும் ஒட்டின்னு இருக்கு. இரு இரு, வரமாட்டேங்குது.
ஏய்.
வயசாச்சுன்னா ஒட்டின்னு இருறா.
ஆண்டா. ஏய் ஏய்.
இது ஒட்டின்னு இருக்கு. ஐயா, கையெல்லாம் அழுக்கு. இந்த தண்ணி கொரோனா வரும், கொரோனா வரும், கொரோனா வரும், கொரோனா வரும். சரி, பை சார், பை சார், பை. அப்புறம் சரி சரி, சப்போர்ட் பை சொல்லு, சப்போர்ட் பை உடையா. ஆ, அப்புறம் பார்க்கலாம்.
ஐயோ டூ.
கை காமி, அப்புறம் பார்க்கலாம்.
இந்த பாத்ரூமுக்குள்ள இந்த இட்லி.
இங்கே புளி, அங்கே இட்லி.
இந்த பாத்ரூமுக்குள்ள இந்த இட்லி.
Okay, bye.
Bye bye.
சூரியமா நான் வந்துடுறேன் பாருங்க.
ஐயோ டூ.
கொஞ்சம் நேரம் விடுறதுக்கு நம்மளால முடியல. இவன் பிறந்தது நல்லா இருக்கான். பாய்.
பாய்.